എന്ത ഒരു മകനും സിക്ക് വയസ് ദ പിറു നാ

கே <coughs> முடிய

சொன்னா <laughs> கலந்து <laughs> <laughs> <laughs>

Hai adik ada tidur ke tak

அம்மா அந்த பாவி கூட சேர்ந்து இந்த பாவி நான் கொடுமை செய்யறேன் கவலைப்படுறியம்மா வாழை அடி வாழையா இந்த அரசாங்கத்துல வேலை செய்ய உன் அண்ணன் உன் மேல உயிரே வைத்திருந்தான் வாழ வழி இல்லாத நமது நாட்டுக்கு ஓடி வந்து பாலிலே விஷம் கலந்து உன் தந்தையை கொண்டு விட்டு வழி உன் மீது போட்டு இருக்கிறான் வாழும் பிரம்மதேவன் யார் யார் தலையில் என்ன விதி எழுதியிருக்கிறானோ அந்த விதி பிரகாரம் தான் நடக்க வேண்டும் அம்மா ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசி அம்மா அந்த பாவி செய்யலாம் அந்த பாவி நான் கேப்பா நம்மளால கேட்க முடியாது வந்ததுல இருந்து என் சூட்ட நான் என் மந்த உண்டை கேட்கிறான்

மக்களை பெற்ற மகராசிகளே மாத குல மாணிக்கங்களே ஒரு பெண்ணின் நிலைமையை பாருங்கள் உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்கம்மா யாருக்கும் இப்ப நிலைமை வரக்கூடாது பணம் இல்லைன்னு கவலைப்படாதீங்கம்மா எங்கன்னா பைனான்ஸு வாங்கிக்கணும் வாங்க கூட பொம்பளையை நம்பி தான் கொடுக்குறோம் ஆம்பளை நம்பி யாரும் கொடுக்குறோம் பண்ண இல்லைன்னா கவலைப்படாத உன் காதல மூக்கலக்கத்தை கைக்கு எடுத்தாந்து போடும் அடுக்கு கடையில் வச்சு நோட்டீஸ் மட்டும் ஊரு உள்ள அனுப்புகிறோம் நீங்கள் மூட்டினா முட்டுக்குங்கோ இல்லை முய போனால் முய போட்டோம்